வனிதா விஜயகுமார் Tamil சினிமாவில் பிரபலத்தின் மகள் என்ற அடையாளத்துடன் நாயகியாக அறிமுகமானார். ஆனால் தொடர்ந்தும் அவர் நடிக்கவில்லை. இடையில் திருமணம், குழந்தைகள் என சினிமா பக்கம் வராமல் இருந்தார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு விஜய் டிவியின் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வந்தவர் தொடர்ந்தும் ஆக்டிவாக ரியாலிட்டி ஷோக்களில் பங்கேற்று வருவதும், நடுவராக இருப்பதும், சொந்த தொழில் நடத்துவது என செம பிஸியாக உள்ளார். இவரது மகள் ஜோவிகா தயாரிக்க வனிதா இயக்குநராக அறிமுகமாக இருக்கும் திரைப்படம் Mrs and Mister. Bigg Boss நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது அதில் வந்த பணத்தை வைத்து இப்படத்தை தயாரித்தார். படம் ஜூலை 11ஆம் தேதி ரிலீஸ் ஆகியுள்ள நிலையில் கலவையான விமர்சனங்களை பெற்று வருகின்றது. சமீபத்தில் வனிதா விஜயகுமார் ஒரு பேட்டியில், நான் உங்களுக்கு ஒரு சவால் விடுகின்றேன். முதலில் என்னுடைய படம் பாருங்கள். அதன் பிறகு என்னை என்ன திட்டினாலும் நான் வாங்கிக் கொள்கின்றேன். என் படத்தில் இருக்கும் எல்லா கண்டென்ட்டும் ஒரிஜினல் கண்டென்ட். படத்தில் இருக்கும் ஒரு காட்சியும் கோப்பி என்று உங்களால் நிரூபிக்க முடியாது. அப்படி நிரூபித்தால் நான் திரைத்துறையை விட்டு விலகுகின்றேன். நான் எந்த படத்திலிருந்தும் சுருட்டவில்லை. நீங்கள் படத்தை பார்த்தால் தான் புரியும் என தெரிவித்தார்.